அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எஸ்பிஓவில் எப்படி வித்ட்ரா பண்ணுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு S B O login பண்ணிடுங்க. லாகின் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்கும் பாருங்கள், அஃபிலியேட் வாலெட் ரிக்வஸ்ட் அமௌண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆப்ஷன் டச் பண்ணுங்கள். டச் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரு, ஐஎஃப்சி கோடு, உங்களுடைய பேங்க்கோட நேமு, உங்கள் நேமு, அப்புறம் உங்களுக்கு என்ன பிரான்ச்சு, இது எல்லாம் ஒருக்கா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. பார்த்ததுக்கப்புறமா கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய, அதாவது நீங்கள் வீடியோ பார்த்து ஏர்ன் பண்ணீங்க பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட்டு மட்டும்தான் இருக்கும். அந்த ரீஃபண்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்க, நம்ம கட்டின அமௌண்ட்டு, அதனோட அதை பற்றி அந்த அமௌண்ட்டில் அதில் எதுவுமே இல்லை. உங்கள் அஃபிலியேட் வாலெட்டில் இப்போ என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை அதில் டைப் பண்ணிடுங்க. அதாவது மினிமம் ஒரு ரூபா இருந்தாலும் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதனால் உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருந்தாலும் சரி, இருக்கிற மொத்த அமௌண்ட்டையுமே டைப் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னாலே கீழே வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து வித்ட்ரா வந்து ரிக்வஸ்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிருச்சு. வித்ட்ரா கொடுத்ததுக்கப்புறமா திரும்ப மேலே வந்துட்டு இந்த வித்ட்ரா ஹிஸ்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வித்ட்ரா ஹிஸ்ட்ரி டச் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வித்ட்ரா கொடுத்தது இந்த இடத்துல நம்மளுக்கு காட்டும் பார்த்தீங்களா. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அமௌண்ட்டு கொடுத்துச்சு, டேட் இன்றைக்கி வந்துருச்சு, பெண்டிங் இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுடைய வித்ட்ரா வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிருச்சு. நீங்கள் எல்லாருமே ஒருக்கா வித்ட்ரா ரிக்வஸ்ட் ரிக்வஸ்ட் சப்மிட் பண்ண உடனே வித்ட்ரா ஹிஸ்ட்ரியிலேருந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்படி தான் நம்ம வந்து எஸ்பிஓ லாகின் பண்ணி நம்மளுடைய வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட் வந்து வித்ட்ரா கொடுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் S B O பற்றி போடுற எல்லா வீடியோ கொண்டு கொண்டு அப்டேட் ஆகும். Thank you.